வணக்கம், மீண்டும் ஒரு பயணம் ஆரம்பம். இன்றைக்கு கனதூரம் எல்லாம் இல்லை, பக்கத்தில் உள்ள ஒரு சில நாடுகளுக்கு தான் இன்றைக்கு பயணம். இன்றைக்கு நோர்வேல வந்து சரியான ஒரு காலநிலை, ஒரு மோசமான ஒரு காலநிலை. அதாவது மழை வந்து சரியாக பெய்து கொண்டிருக்கு. அதை விட காற்று வந்து பலமான காற்று வீசி கொண்டிருக்குது. நோர்வேண்ட தென்மேற்கு பகுதிகளில் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு வந்து மின்சாரம் இல்லாமல் போயிருக்குது. அதை விட மரங்கள் முறிஞ்சு விழுந்து கணக்க ரோட்டுகள் வந்து மூடப்பட்டிருக்குது. நான் ஏற்கனவே டிக்கெட் போட்டுட்டேன். டிக்கெட் போட இல்லைன்னு சொல்லி சொன்னால் டிக்கெட்டை வந்து கேன்சலும் பண்ண இல்லாது அந்த ஆப்ஷனை நான் கொடுக்க இல்லை. கட்டாயம் போயே ஆகணும். சரி பாருங்கள், வெளியில் இப்போ மழை மட்டும்தான் பெய்யுது, பெருசாக காற்று அடிக்க இல்லை. ஆனால் நான் போகிற இடமும் அப்படித்தான். இப்போ நேரம் எட்டு ஹால் ஒன்பது ஹாலுக்கு தான் பஸ். நான் பஸ்ஸில் தான் போக போகிறேன். வாங்க தொடர்ந்து அப்படியே பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. பயணம் தொடங்கியாச்சு. பஸ் வலிக்கு இருக்குது, ஒன்பது ஹாலுக்கு பஸ் வலிக்குது. நான் இப்போ போய் கொண்டிருக்கிறது வந்து ஸ்வீடனுடைய ரெண்டாவது மிகப்பெரிய ஒரு நகரத்துக்கு. ஸ்வீடனுடைய தலைநகரம் வந்து ஸ்டொக்ஹோல்ம். கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் மக்கள் வாழ்கிற ஒரு நகரம், அதான் தலைநகரம். இது நான் போய்கொண்டிருக்கிறது வந்து யுத்தபர்க்னு சொல்லி சொல்லி முஷ்கில இங்கிலீஷில் வந்து கொத்தன்பர்க். கிட்டத்தட்ட ஆறு லட்சம் மக்கள் வாழ்கிற ஸ்வீடனுடைய ரெண்டாவது மிகப்பெரிய ஒரு நகரம். ஒஸ்லோவிலேருந்து நேர பஸ் இருக்குது. கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் ஒன்பது ஆளுக்கு வலிக்கிட்ட பஸ் அங்கே பன்னெண்டு முக்காலுக்கு போய் சேரும். கிட்டத்தட்ட ஒரு இருநூற்றி எழுபது கிலோமீட்டர் கிட்ட வரும்னு நினைக்கிறேன். இந்த பஸ் பஸ் பயணம் வந்து கிட்டத்தட்ட இந்த பஸ்ஸை பாருங்க, பஸ் வந்து என்ன சொல்றது அந்த மாதிரி இருக்குது. அதாவது ஒரு ஃப்ளைட்டில் வந்து நீங்கள் பிஸ்னஸ் கிளாஸில் எப்படி போவீங்களோ அவ்வளவு அவ்வளோ கால் எல்லாம் நீட்டி வடிவாக போகக்கூடிய மாதிரியான ஒரு பஸ் வந்து. இந்த பஸ்ஸுக்கு வந்து நான் கொடுத்தது வந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி எண்பத்தி ஆறு முந்நூற்றி எண்பத்தி ஆறு நோர்வேஜியன் குரோனர். கிட்டத்தட்ட டாலரில் பார்த்தீங்கன்னா முப்பத் நாற்பது டாலர் கிட்ட வரும் வைங்களேன். ஒரு மூன்றரை மணித்தியால பயணத்துக்கு பக்கத்து நாட்டுக்கு. பஸ்ஸில் பெருசாக சனம் இல்லை. நான் ஒரு பத்து பேர் தான் பஸ்ஸில் இருக்கிறேன் நினைக்கிறேன். அவ்வளோதான் சனம், பெருசாக சனம் இல்லை. இந்த பயணம் இது மட்டும் இல்லை, இது வந்து கிட்டத்தட்ட நான் ஒரு மூன்று நாட்டுக்கு போக போகிறேன். முதலாவது வந்து ஸ்வீடன். ஸ்வீடனில் ஒரு ரெண்டு நகரம். முதலாவது கொ கொத்தபர்க், அதாவது கொத்தன்பர்க். ரெண்டாவது வந்து மூன்றாவது மிகப்பெரிய நகரமான மல்மோவுக்கு போக போகிறேன். அதே மாதிரி அதுவும் வந்து மூன்று லட்சம் மக்கள் வாழக்கூடிய ஸ்வீடனில் மூன்றாவது மிகப்பெரிய நகரம். அதுக்கும் போக போகிறேன் இன்றைக்கு பின்னேரம். அதுக்கு பிறகு அங்கேருந்து ஸ்வீடனையும் டென்மார்க்கையும் இணைக்கிற கடல் வழியால் இணைக்கிற பாலத்தின் ஊடாக டென்மார்க்குடைய தலைநகரம் கோப்பன்ஹேகன் போக போகிறேன். எல்லாமே வந்து உங்களுக்கு போகிற காணொலிகளில் சொல்லுறேன். தொடர்ந்து பாருங்கள் காணொலியை. மிச்சத்தை கொத்தபேக், அதாவது கொத்தம்பேக்கில் போய் நின்று உங்களுக்கு சொல்கிறேன். ஏன் அந்த பஸ் நல்லா இருக்கு, எனக்கு பஸ் நல்லா பிடிச்சிருக்கு. நல்ல ஒரு நல்ல ஒரு பஸ் பயணம். மூன்று மூன்று நாலு மணித்தியாலம் இல்லை இப்படியான பஸ் எல்லாம் நீங்கள் எட்டு ஒன்பது மணித்தியாலம் கூட சிரமம் இல்லாமல் இருந்து பயணிக்கக்கூடிய மாதிரியான ஒரு பஸ். சரியா மூணு மணித்தியாலமும் முப்பது நிமிட பயணத்தையும் ஒஸ்லோவிலேருந்து கொத்தன்பர்க் யோத்தபர்க் வந்து சேர்ந்துட்டேன். சரியான மழை, அதோட அதை விட காற்று, சரியான காற்று பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தெரியும். நான் இதில் நிற்க போகிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு மணித்தியாலம் தான். இப்போ ஒரு மணி. அடுத்த பஸ் வந்து நாலு மணிக்கு நாலு ஹாலுக்கு மல்மோக்கு, அதாவது இங்கே இருந்து ஸ்வீடன்டா அடுத்த மூன்றாவது பெரிய நகரத்துக்கு. இது ஸ்வீடனுடைய ரெண்டாவது பெரிய நகரம் நகரம். அதாவது வந்து நான் முதல் சொன்ன மாதிரி ஆறு லட்சம் சனத்தொகையை கொண்ட ஒரு நகரம் வந்து ரெண்டாவது பெரிய நகரம். நாலு மணி நேரத்துக்குள்ள நான் கன இடங்கள் பார்க்கலாம் என்று யோசிச்சு கொண்டு வந்தேன்னா நான் அடிக்கிற காற்றுக்கும் இந்த மழைக்கும் எதுவுமே வந்து பார்க்க முடியாது போல இருக்கு. இந்த மழைக்கு நான் ரெயின் கோட்டும் கொண்டு வர இல்லை, ரெயின் என்று தெரியும், ரெயின் கோட்டும் கொண்டு வர இல்லை. தக்கிறதுக்கு இடமும் இல்லை, அதோட கணக்கு இதுகளோட வெளிக்கிறது நான் பிடிக்காது. ஸோ பெருசாக ஒரு இடம் இன்றைக்கு போக போகிறதில்லை. இந்த இடத்துல மட்டும் சும்மா நின்றுட்டு பஸ் எடுத்து மல்மோ போக போகிறேன். இதுதான் இந்த கொத்தம்பர்க் நகரின் பஸ் ஸ்டாண்டு, பஸ் டெர்மினல். இங்கேருந்து ஸ்கண்டினேவியா, அதோட ஐரோப்பாவுக்கு பல நாடுகளுக்கு வந்து இங்கேருந்து பஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா வெளியில் ஸ்வீடனுக்கு போ ஸ்வீடனுக்கு உள்ளே போகிற கணக்கு பஸ்ஸுகள் நிற்க, அதே மாதிரி ஐரோப்பாவுக்கும் வேறு வேறு இங்கேருந்து நோர்வே, அப்புறம் இங்கே டென்மார்க், டென்மார்க்லேருந்து அங்கால ஜெர்மனி நேரடியாக போகிற பல பஸ்ஸுகள் இங்கேருந்து வெளிக்கிடுது. இது இந்த ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டேஷன் வந்து ஒரே இடத்துல தான் இருக்குது. இதுதான் பஸ் ஸ்டேஷன். அப்படியே ஒரு அப்படியே திருப்பி சொல்லி சொன்னால் அங்கால அங்கால வந்து பஸ் கோல்டு இருக்குது, சாரி ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அதில் வெளியில் ஒன்று நின்றாலும் பார்க்கலாம் ரயிலை. மழை பெய்யுது, பிரச்சனை இல்லை, கண்ணாடி போட்டுருக்கு. இதுதான் ரயில்வே ஸ்டேஷன். அங்கால ரயில்வே ஸ்டேஷன். இது அங்கே அடுத்த சைட்டில் வந்து bus stand, Nils Ericson terminal. இதுதான் இந்த பஸ் ஸ்டேஷன் பேர் வந்து. உள்ளுக்கே போகும், வெளியில் குளிருது.
கொத்தபைக்கில் வந்து கன இடங்களை சுற்றி பார்க்கணும். நாலு மணிக்கு இடம் கிடந்தது, இல்லை மூணு மணிக்கு இடம் கிடந்தது. ஒரு மணிக்கு பஸ் ஸ்லோவிலிருந்து ஒரு மணிக்கு வந்த பஸ். அடுத்து இந்த பஸ் வந்து இப்போ நான் இருக்கிற பஸ் வந்து கொத்தபைக்கில் இருந்து மல்மோ போகிற இந்த பஸ் வந்து நாலு காலத்துக்கு இடையில மூன்றாம் மணிக்கு இருந்து ரெண்டு மூணு இடங்களாச்சு எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் ரெண்டு மூணு இடங்களாச்சு பார்த்துக்கலாம். ஆனால் அவ்வளவு அவ்வளவு மழை மழை அதோட காற்று ஒன்றும் பார்க்கலாம் போச்சு. பஸ் ஸ்டாண்டுக்கே நின்றுட்டு கிட்டத்தட்ட மூணு மணி நேரமாக பஸ் ஸ்டாண்டுக்கு தான் நின்றேன். நின்றுட்டு இப்போ கொத்தபைக்கில் இருந்து மல்மோ போகிற இந்த பஸ் எடுத்துட்டேன். நாலு பத்துக்கு வெளிக்கிட்டது, ஏழரைக்கு போகும். கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் இந்த பஸ்ஸும். இதுதான் அந்த பஸ். இது ஃப்ளெக்ஸ் பஸ்ன்னு சொல்லி ஐரோப்பாவில் வந்து கிட்டத்தட்ட எல்லா ஐரோப்பிய ஒன்றியத்தில் உள்ள இருபத்தி ஏழு நாட்டுக்கையும் உள்ள முக்கிய நகரங்களை இணைக்கிற ஒரு பஸ். அதாவது வந்து சரியான நல்ல சீப்பான பஸ் இது. இப்போ இந்த மூன்றாம் மத்தியால பயணம் வந்து கிட்டத்தட்ட முந்நூறு, அது வந்து முந்நூறு குரோனு கிட்டத்தட்ட முப்பது டாலர் கிட்டத்தட்ட. மழை பெய்து கொண்டு இருக்குது, காற்று குறைஞ்சிருக்குது. ஆனால் மழை பெய்து கொண்டு இருக்குது. மல்மோக்கு போனாலும் இதே தான், நாளைக்கும் இதே சுச்சுவேஷன் தான். திரும்பி ஒஸ்லோக்கு போவோமான்னு யோசிச்சேன் நான். கொத்தபைக்கில் இருந்து திரும்பி ஒஸ்லோக்கு போவோமான்னு யோசிச்சேன். ஆனால் சரி எல்லாம் புக் பண்ணிட்டேனே, ஒன்றும் புக் பண்ணின டிக்கெட் ஒன்றுமே கேன்சல் பண்ணிடாது. சரி போய்த்தான் பார்ப்போம் வந்துட்டு போய் கொண்டிருக்கேன். இன்னும் இரவுக்கு ஹோட்டலும் வந்து புக் பண்ணிடல, அங்கே போய்த்தான் புக் பண்ணணும். அங்கேயும் ஒன்றும் பார்க்கலாது. அப்படின்னு சொல்லிட்டுனா அவ்வளோ மழை மழை தான் பெய்துன்னு இருக்குது. இங்கே போய் இப்போ சொல்கிறது இந்த மாதிரி பயணத்துங்க. காலையில் ஒன்பது ஆளுக்கு வலிக்கிட்ட பஸ் ஒஸ்லோவிலேருந்து ஒரு மணி பத்து நிமிஷம் ஒன்று பத்துக்கு வந்து கொத்தபர்க், அதாவது வந்து ஸ்வீடன் ஒரு சிட்டி, அதில் வந்து இறங்கி கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் இந்த பஸ். இப்போ நான் இருக்கிற பஸ் வந்து நாலு பத்துக்கு தான் கொத்தபர்க்கில் இருந்து மல்மோ போகிறதுக்கு. மூணு மணி நேரம் பயங்கர மழை, அதோட ஒரே காற்று. ரெண்டு மூணு இடம் போகலாம்னு யோசிச்சேன். ஆனால் எங்கேயுமே போகல. மூணு மணி நேரம் பஸ் ஸ்டாண்டுக்கே தான், பஸ் போல்ட்டுக்குள்ளே தான் நின்றான். திரும்பி ஒஸ்லோக்கு போகமான்னு யோசிச்சேன். ஆனால் ஏற்கனவே டிக்கெட் எல்லாம் புக் பண்ணிட்டேன், ஒன்றுமே கேன்சல் பண்ணிடலாது. அதே மாதிரி போகிற மல்மோவெலாம் இந்த இரவு நிற்க போகிறேன். ஆனால் மல்மோவிலும் வந்து நான் இன்னும் வந்து ஹோட்டல் ஒன்றும் புக் பண்ணல, அங்கே அங்கே போய்த்தான் புக் பண்ண போகிறேன். பார்ப்போம் இந்த மாதிரி இப்போ மழை பெய்தோன்னு தான் இருக்குது. ஆனால் காற்று விட்டுருக்கு. ஆனால் ஃபுல்லாக காலநிலை ஃபுல்லாகவே வந்து நாளைக்கு நாளைக்கு நாளை எல்லாமே நூறு வீதம் மழை அங்கே தான் போட்டுக்கிறாங்க. கிட்டத்தட்ட நோர்வே, ஸ்வீடன், டென்மார்க் மூன்று இடங்களுமே வந்து மழை தான். நாளைக்கு மத்தியானம் தான் டென்மார்க்குக்கு போகணும். பன்னெண்டு மணிக்கு மல்மோவிலேருந்து அங்கே போகணும். டென்மார்க்கு ஒரு மணி நேரம் தான் பஸ்ஸு. பார்ப்போம் இந்த மாதிரி என்ன நடக்குதுன்னு சொல்லி மல்மோக்கு போயிட்டு சாப்பிட்டு சொல்கிறேன்.
வணக்கம், மல்மோவில் இருக்கேன். மல்மோவில் ராத்திரி தங்கின விடுதி காசு, அதாவது காலை உணவும் சேர்த்து தான் பிரேக்ஃபாஸ்ட் இன்க்ளூடிங். காலை உணவுக்கு ஸ்வீடனில் என்ன வச்சிருக்குன்னு வந்து பார்ப்போமாங்க. இதுதான் காலை உணவுக்கான ஏரியா. தண்ணி இருக்குது பாருங்க, தண்ணி இருக்கலாம். ஓ. வணக்கம். ஸ்வீடனுடைய மூன்றாவது மிகப்பெரிய நகரமான மல்மோவில் இருந்து இந்த வீடியோ. பாப்புலேஷனில் இந்த நகரம் வந்து ஸ்வீடனில் மூன்றாவது மிகப்பெரிய ஒரு நகரம். கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி அறுபதினாயிரம் மக்கள் வந்து இந்த நகரத்தில் வசிக்கிறாங்களாம். ஆனால் ரோட்டை பார்த்தா அப்படி யாருமே தெரியலை. நேற்று இரவு தான் வந்த நான் என்று சொல்லி சொன்னால் அங்கங்கே காக்கா குருவி கூட இல்லை. ஒரு நேரம் வந்து காலையில் ஒன்பதரை, ஞாயிற்றுக்கிழமை. நார்மலாக ஞாயிற்றுக்கிழமை என்றாலே ஸ்கண்டேவியா, நார்மலாகவே ஸ்கண்டேவியாவில் உங்கள் ரோட்டை ஆக்களை பார்க்க முடியாது. இல்லை ஞாயிற்றுக்கிழமை என்றால் இன்னும் இது காணவே கிடைக்காது சனங்களை. அங்கே மேலே அதில் ஒரு பில்டிங் ஒன்று தெரியுது, உங்களுக்கு கிட்ட தெரியுதா இல்லையா பாருங்க, சூம் பண்ணி காட்டுறேன். அந்த பில்டிங் வந்து அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மட்டும் அந்த பில்டிங் தானா நோடிக்ஸில், நோடிக் ரெஜியனில். நோடிக்குன்னு சொல்லி சொன்னால் இப்போ Denmark, Sweden, Norway, Iceland, Finland இதில் வந்து உயரமான கட்டிடம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மட்டும் அந்த கட்டிடம் தானா. அது தான் இப்போ போக போகிறேன். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு ஸ்வீடன்ட ரெண்டாவது பெரிய நகரமான கொத்தம்பர்க்கில் வந்து ஒரு கட்டிடம் ஒன்று கட்டி திறந்து வைக்கப்பட்டதாம். அதுதான் இப்போ நோடிக் ரிஜியனில் வந்து முதலாவது பெரிய கட்டிடம். சரி, கொஞ்ச நேரம் தான் நிற்க போகிறேன். நேற்றிரவு தான் வந்தேன் நான். கொஞ்ச நேரம்னு சொல்லி மத்திய இப்போ பன்னெண்டு மணிக்கு பஸ் இருக்குது கொப்பனேகன் போகிறதுக்கு, அதாவது டென்மார்க்கின் தலைநகரம் கொப்பனேகன் போகிறதுக்கு பன்னெண்டு மணிக்கு பஸ் இருக்குது. இந்த கட்டிடத்தை பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் சின்ன கொஞ்சம் இடங்களை பார்த்துட்டு அப்படியே போவோம்னு சொல்லி வந்திருக்கிறேன். வாங்க போய் அந்த கட்டிடத்தை போய் கிட்ட பார்ப்போம் என்ன இருக்கு என்ன மாதிரின்னு சொல்லி மிச்ச தகவல்களை வந்து அதில் சொல்கிறேன். வாங்க. ஸ்வீடனுடைய மக்கள் தொகை வந்து கிட்டத்தட்ட ஒரு கோடி, நோர்வேண்ட வந்து ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு லட்சம், அதில் டபுள் மடங்கு ஒரு கோடி மக்கள் தொகை வந்து ஸ்வீடன்ட. ஆனால் இடங்களை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அப்படி என்ன சொல்கிறது, நாடு வந்து ஒரு பெரிய நாடு தானே. கீழே இருந்து மேலே மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் நீளமானது வந்து இந்த நாடு, அதாவது வடக்கில் இருந்து தெற்கு வரைக்கும். ஸ்வீடனம் வந்து பல வேர்ல்ட் ஃபேமஸான உலக புகழ்பெற்ற சில கொம்பனிகள் பிராண்டுகள் இருக்குது ஸ்வீடன்ல. நோர்வேல அப்படி பெருசாக எதுவும் இல்லை. உங்களுக்கு தெரியும் இக்கியா, அதாவது தளபாட கம்பெனி இக்கியா. அதை விட வந்து பொல்வோ கார், அதுவும் வந்து ஸ்வீடன்ற தயாரிப்பு ஒன்று தான். அதே மாதிரி எரிக்சன்னு சொல்லி அந்த போன் மொபைல், அது இப்போ பெருசாக பாவனையில் இல்லை. முந்தி வந்து அது ஒரு நல்ல பிரபல்யமான மொபைல் எரிக்சன். அதே மாதிரி ஏச்எம் உடுப்பு உடுப்பு கடை ஏச்எம் வேர்ல்டில் உலகத்தில் இல்லாத நாடுகளே இல்லைன்னு சொல்லலாம். ஏச்எம் அதுவும் வந்து ஒரு ஸ்வீடிஷ் கம்பெனி தான். இப்படி கணக்க வேர்ல்டு. அடுத்து வந்து ஸ்போர்ட்டிவ், அதாவது நீங்கள் பாட்டு கேட்குற ஸ்போர்ட்டிஃபும் வந்து ஸ்வீடனில் தான். இப்படி கணக்க வேர்ல்டு ஃபேமஸான பிராண்டுகள் வந்து ஸ்வீடனில் இருக்குது. ஸ்வீடண்ட ஸ்வீடண்ட நிறுவனங்கள் இப்படியான இதுகள். ஆனால் இதே இப்படியே நோர்வேல பார்த்தீங்கன்னா நோர்வேல அப்படி எதுவுமே இல்லை. வேர்ல்டு ஃபேமஸான எதுவுமே வந்து நோர்வேல இல்லை. ஞாயிற்றுக்கிழமை வேறு கார்கள் தான் ரெண்டு மூணு ஓடி தெரியுது. நகரம் வந்து என்ன சொல்கிற ஒரு நவீன நகரம் மாதிரி இருக்குது. பல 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 நூற்றாண்டு கால நகரம் தான். ஆனால் கட்டிடங்கள் எல்லாம் நல்ல புதுசாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ கட்டினவர்களா இல்லை பழைய கட்டிடங்களை அப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சிருக்கிறார்களான்னு தெரியலை. இல்லை இப்போ இந்த இடம் வந்து புதுசாக உருவா உருவாக்கப்பட்ட ஒரு நகரமாகவும் தெரியலை. ஆனால் எல்லாம் வந்து நீட்டாக நல்ல பெரிய இடங்கள், நல்ல பெரிய நடபாதை, சைக்கிள் போகிறதுக்கு தனிப்பாதை. கேபிட்டல் சிட்டி மாதிரி இல்லாமல் மூன்றாவது பெரிய சிட்டி தானே. ஆனால் நல்லா அகலமான வித்தியாசமாக இருக்குது நகரம். இதோ தேடி வந்த கட்டிடம் இதுதான். இதோட பேர் வந்து தொர்சோ. அதாவது வந்து மேலே ரெண்டு மேலே அதி உச்சத்தில் உள்ள ரெண்டு மாடிகளும் வந்து தொழில் நிறுவனங்கள் இல்லையா, கீழே வந்து அப்பார்ட்மெண்ட்ஸ், அதாவது மக்கள் வாழ்கிறது தானே இந்த கட்டிடம். மல்மோவில் ஸ்வீடனில் மிகப்பெரிய உயரமான ரெண்டாவது உயரமான கட்டிடம். ஸ்கண்டினேவியாவிலேயே நோர்டிக் ரெஜியன்லேயே முதல் சொன்ன மாதிரி இதுதான் அந்த கட்டிடம். இது மல்மோண்ட ஒரு ஐகானிக் பிளேஸ் மாதிரி சொல்கிறாங்க. அதை பார்ப்போம்னு தான் வந்த நான். ஸ்கண்டினேவியாவிலே அதாவது நோர்டிக் ரெஜியோன், நோர்டிக் ரெஜியோன்னா உங்களுக்கு தெரியும் தானே, Norway, Denmark, Sweden, Iceland, Finland, இந்த நா இந்த அஞ்சு நாடுலேயும் ஸ்கண்டினேவியா நோர்டிக் ரெஜியோனில் அதி உயரமான கட்டிடம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மட்டும் அதி உயரமான கட்டிடம் இந்த கட்டிடம் தானா. பார்த்தீங்களா? இது என்னன்னு சொல்லி சொன்னால் இப்போ அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு நான் நேற்று நின்றா கொத்தன்பர்க்கில் வந்து ஒரு கட்டிடம் ஒன்று வந்து இது இந்த இதை வந்து முறியடிச்சிட்டு அது முதலாவது, இப்போ இது ரெண்டாவது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மட்டும் இதுதானா மிகப்பெரிய கட்டிடம் நோர்டிக் ரெஜியோனில்.
எஸ், இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு சொல்லி சொன்னால் சுவீடன்ட மல்மோ நகருக்குள்ள இருந்து அடுத்த பக்கத்தி நாடான டென்மார்க்கின் தலைநகரம் கோப்பன்ஹேகனுக்கு போக போகிறோம். அதுவும் தரவழி பாதையால் போக போகிறோம். ஒரு பாலம் ஒன்றை கடக்க போகிறோம். மொத்தமாக பதினாறு மீட்டர் நீள பதினாறு கிலோமீட்டர் நீளம் கொண்டது இந்த பாலம். இடையில் ஒரு எட்டு கிலோமீட்டர் பாலத்தா பாலமாகவும் ஒரு நாலு கிலோமீட்டர் தூரம் வந்து நீங்கள் குகைக்குள்ளாலையும் போகணும். அதுக்கு தான் இப்போ நாங்கள் போக போகிறோம். இந்த பாலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறுகளில் கட்ட துவங்கப்பட்டு கிட்டத்தட்ட நாலு அஞ்சு வருஷ பணிக்கு பிறகு ரெண்டாயிரம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது. ரெண்டாயிரம் ஆண்டு ஜூலை மாதம் முதலாம் தேதி பொது போக்குவரத்துக்காக இந்த பாலம் வந்து திறந்து வைக்கப்பட்டது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்குள்ள ஒரு சாதாரண விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, ஒரு நாட்டில் இருக்கிறது இன்னொரு நாட்டுக்குள்ள போய் வேலை செய்கிறது. இப்போ பிரெஞ்சு மக்கள் வந்து சுவிஸுக்குள்ள போய் வேலை செய்துட்டு வருவார்கள். அதாவது மாசத்துக்கு இல்லை, அன்றாடம் ஒவ்வொரு நாளும் இருக்கிறது பிரான்ஸ்ல போய் வேலை செய்கிறது வந்து சுவிஸ்ல, சுவிஸ்ல இருந்து வேலை செய்தா ஏன்டா சுவிஸ்ல சம்பளம் கூட பிரான்ஸ்ல வாழ்க்கை செலவு குறைவு. அதே மாதிரி தான் இங்கேயும் பல மக்கள் வந்து மல்மோ, அதாவது சுவீடன்ற இந்த மல்மோ நகரத்துக்கு இருந்து கொண்டு கோப்பன்ஹேகன் டென்மார்க்கின்ற தலைநகரத்துக்கு வேலைக்கு போயிட்டு வருவார்கள். காலையில போய் பின்னேரம் வருவார்கள். கொப்பனேகன்ல இருக்கிறது வந்து செலவு கூடின விஷயம், அதே நேரம் சம்பளம் கூட. நீங்க அதே நேரம் நீங்கள் மல்மோல வந்திருந்தீங்கன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு வாழ்க்கை செலவு வந்து சரியான குறைவு, வீட்டு வாடகைகள் எல்லாம் வந்து சரியான குறைவு. அப்படி ஒரு நாளைக்கு இந்த பாலத்தை வந்து கிட்டத்தட்ட இருபதினாயிரம் வாகனங்கள் கடக்குதாம் ரெண்டு பக்கத்திலும் இருந்தும் பல பல்வேறு காரணங்களுக்காக, பொருளாதார ரீதி, அதாவது சாமான்கள் போறதா இருக்கட்டும், மேற்கு ஐரோப்பாவையும் வட ஐரோப்பாவையும், அதாவது மற்ற நாடுகளோட இந்தியால ஸ்கண்டினேவிய நோர்டிக் ரெஜியோனை தர ரீதி தரவழி பாதையா இணைக்கிறது வந்து இந்த ஒரே ஒரு பாலம் மட்டும்தான். அதாவது ரெண்டாயிரம் ஆண்டு, அதாவது இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கு பாவனைக்கு வந்த இந்த பாலம் மட்டும்தான் ரெண்டையும் வந்து நில ரீதியா வந்து இணைக்குது. பத்து நிமிட பேருந்து பயணத்துல ஸ்வீடன்ட மல்மோ நகரத்துக்கு இருந்து டென்மார்க்கின்ற கொப்பனேகன் நகரத்துக்குள்ள வந்துட்டோம். இந்த குகை வந்து ஒரு நாலு கிலோமீட்டர் நீளமானது இந்த குகை. இந்த குகையால போய் நீங்க மேலே ஏறுனீங்கன்னு சொல்லி சொன்னா நேர கொப்பனேகன் நகரம் தான். அடுத்த காணொலியில உங்களை நான் கொப்பனேகன் நகரிலிருந்து சந்திக்கிறேன். இந்த காணொலியை பார்த்த உங்களுக்கு நன்றிகள்.